திருப்பதிகம் பாடியவர்களுக்கு தானம் கொடுத்ததை சொல்லும் அபூர்வ கல்வெட்டு.
முத முதல் திருப்பதிகம் பாடுவாருக்கு தானம் கொடுத்துருக்காங்க. இதுதான் முதல் கல்வெட்டாக பார்க்கப்படுது. அப்போ திருப்பள்ளி தாமத்திற்கும் திருப்பதிகம் பாடுவாருக்கும், திருப்பதிகம் இப்போ தேவாரம் சொல்கிறோம், தமிழ் பாடு, அதுக்குமே தானம் கொடுத்த செய்தி தான் இந்த கல்வெட்டில் சொல்கிறாங்க.
பாணர்களின் தலைநகரில் அமைந்திருக்கும் வரலாற்று பெட்டகம்.
Mann Pesum Sarithiram.
Vellore மாவட்டம் திருவலம் என்கிற பகுதியில் அமைந்திருக்கும் வில்வநாதேஸ்வரர் ஆலயம் பல ஆச்சரியமான செய்திகளைக் கொண்ட கல்வெட்டுகளை சுமந்து நிற்கிறது. ராஜராஜ சோழன் காலத்தில்தான் தற்போது இருக்கும் ஆலயம் அமைப்பு உருவாக்கப்பட்டது என்றாலும் பல்லவர்கள் ஆட்சியின் கீழ் குறுநில மன்னர்களாக இருந்த பாண அரசர்களால் இந்த இறைவனுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது பற்றிய செய்திகளும் அறிய கிடைக்கின்றன. அதாவது ராஜராஜ சோழன் இந்த ஆலயத்தை மறு ஆக்கம் செய்தபோது இங்கிருந்த பாண அரசர்களின் கல்வெட்டுகளையும் மறுபதிப்பு செய்து வைத்திருக்கிறான். அவற்றில் ஒரு முக்கியமான கல்வெட்டுதான் இந்த கல்வெட்டு. இதில் திருப்பதிகம் பாடியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தானம் பற்றிய செய்தி முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது தமிழகத்தில் கிடைத்த கல்வெட்டுகளிலேயே திருப்பதிகம் பாடியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தானம் பற்றி சொல்லும் ஒரே கல்வெட்டு இதுதான் என்று கூறுகிறார்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா திருமண்டபம் இடிச்சு எடுப்பதற்கு முன்புள்ள சிலாலேகைப்படி அப்படின்னா சிலாலேகைனா கல்வெட்டு. அப்போ இந்த மண்டபத்தை இடிச்சு எடுப்பதற்கு முன்னுள்ள கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் அதாவது மூன்றாம் நந்திவர்மனுடைய பதினேழாவது ஆட்சி ஆண்டில் இந்த வான அரசன் விக்ரமாதித்த வானராயன் அப்படின்றவர் விண்ணப்பத்தினால ஒரு மூணு ஊர்களை வந்து ஒன்றா சேர்த்து ஒரே கிரமமாக மாற்றி தானமாக கொடுத்துருக்காங்க. அதை தான் அவர் வந்து விண்ணப்பம் அப்படின்றாங்க. அந்த ராஜா விண்ணப்பம் பண்ணார். அது யாருடைய காலத்துனா மூன்றாம் நந்திவர்மனுடைய ஆட்சி காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி பண்ண இந்த விக்ரமாதித்த வானராயன் அப்படின்ற விண்ணப்பம் பண்ணார். அதை வந்து கேட்டு ஒரு அதிகாரி, அவன் தான் வந்து ஆனத்தியாக இருக்கான். இப்போ காடு பட்டி தமிழ் பேரன்னு அவர் என்ன பண்ணுறாரு, ஒன்றாக்கி இந்த கோயிலுக்கு தராரு. இப்போ இது இல்லாமல் இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த கல்வெட்டில் முக்கியமான கல்வெட்டு முத முதல் திருப்பதியம் பாடுவாருக்கு தானம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பொதுவாக தமிழ் பகுதியிலேயே இதுதான் முதல் கல்வெட்டாக பார்க்கப்படுது. திருப்பதியம் பாடுவாருக்கு தானம் கொடுத்ததை முதல் கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்லவர் காலத்தையே கொடுத்துருக்காங்க அப்படி செய்தியை பார்க்குறோம். அப்போ திருப்பள்ளி தாமத்திற்கும் திருப்பதிகம் பாடுவாருக்கும், திருப்பதிகம் இப்போ தேவாரம் சொல்கிறோம், தமிழ் பாடு, அதுக்குமே தானம் கொடுத்த செய்தி தான் இந்த கல்வெட்டில் சொல்கிறாங்க.
இங்கே காலக்கணக்கை அறிய உதவும் பாண அரசர்கால கல்வெட்டும் காணப்படுகிறது. இதில் சகரை ஆண்டு எண்ணூற்றி இருபது என்று பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது புது ஆண்டு எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்தில் வெட்டப்பட்ட கல்வெட்டு இது.
எப்பொழுதும் கல்வெட்டில் ஆட்சி ஆண்டு வரதா வழக்கம். சில இடங்களில் மட்டும்தான் இந்த களி ஆண்டு சக வருஷம் சொல்கிறது வழக்கம். அந்த வகையில் ஒரு சக வருஷம் சொல்லுகிற ஒரு முக்கியமான கல்வெட்டாக அமையுது. இது தமிழகத்தில் கால கணக்கீடு செய்வதற்கு ரொம்ப முக்கியமான கல்வெட்டாக நம்ம பார்க்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா மகாவலி வானராஜர் சகர யாண்டு எண்ணூற்றி இருபதாவது. இப்போ நம்ம இதை வந்து எளிமையாக எடுத்துக்கூடாது, ஏன்னா இது கால கரெக்டாக இப்போ தெளிவாக வருது. எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் வெட்டப்பட்ட கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் விளக்கரிக்கிற தானம் கொடுத்த பற்றி இந்த செய்தி வருது.
ராஜராஜ சோழனின் இருபத்தி மூன்றாவது ஆட்சிகால கல்வெட்டு ஒன்றும் இங்கே காணப்படுகிறது. இதில் ராஜராஜ சோழனின் மனைவி ஒருவர் கொடுத்த தானம் பற்றிய குறிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதில் இந்த கோவிலுக்குள் இருந்த பிரம்மேஸ்வரர் என்கிற மற்றொரு ஆலயத்திற்கு கொடுத்த தானமாக அது பதிவாகி இருக்கிறது.
ராஜராஜ சோழனுடைய இருபத்தி மூன்றாவது ஆட்சி ஆண்டில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு தான் இந்த கல்வெட்டு. இதில் வந்து என்னன்னா ராஜராஜ சோழனுடைய பிராட்டியார் ரம்பிராட்டியார் அப்படின்னு சொல்லாரு. அது ராஜாவுடைய மனைவி திட்டை பிரான் தெல்லூரான சோழ மகாதேவியார் அப்படின்னு கல்வெட்டில் வருது. அவங்க வந்து தொண்ணூறு சாவா மூவா பேரை கொடுத்துருக்காங்க. அதை வைத்து வந்து விளக்கரிக்க தானமாக வச்சுருக்காங்க. அப்படி சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த தீக்காளி ஆழ்வார் கோயில் உள்ள தெற்கில் பிரம்மேஸ்வரம் கோயில் அப்படின்ற ஒரு இன்னொரு கோயில் அப்படி குறிப்பு வருது. அந்த கோயில் தான் இந்த ராஜராஜ சோழனுடைய மனைவி வந்து தானம் கொடுத்ததை இந்த கல்வெட்டு குறிப்பிடுது. ஸ்ரீ கோவி ராஜராஜ கேசரி பன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு ஆண்டு இருபத்தி மூன்றாவது படுவூர் கோட்டத்து மீயாறு நாட்டு தீக்காளி வல்லத்து தீக்காளி ஆழ்வார் கோயிலில் உள்ளால் தெற்கில் பிரம்மேஸ்வரத்து மகாதேவர்க்கு உடையார் ஸ்ரீ ராஜராஜ ஜ தேவர் நம் பிராட்டியார் திட்டை பிரான் தெல்லூரான் சோழ மகாதேவியார்.